Hi all dear cricket lovers, warm welcome to all. இன்னைக்கு டே த்ரீல நடக்கிற ஃபர்ஸ்ட் ஒன் மேட்ச் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா UCC versus village Namakkal. இதில் வந்து வில்லேஜ் நாமக்கல் டாஸ் வான் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. யூசிசிலேருந்து ரெண்டு பேட்ஸ்மேன் விக்கெட்டில் வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் ஜகா இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கில் அஜித் இருப்பார். இந்த மேட்சை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக பவுலர் ராகுல் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த மேட்சுக்கும் சேம் ஃபார்மேட் தான். எட்டு ஓவர் மேட்ச், அஞ்சு பவுலர் யூஸ் பண்ணி ஆகணும். மூணு பவுலர் ரெண்டு ரெண்டு ஓவர் போட்டுக்கலாம். நாலு ஃபீல்டர்ஸ் இன்சைட் the circle இருக்கணும். Let's dive into the match. Here we go, first ball of the match. First ball wide போட்டிருந்தாரு. அகைன் ரிபால் வரணும். குட் லைன். இங்கே பீட்டன் இருக்காரு பேட்ஸ்மேன் ஜகா. பால் நம்பர் டூ. ஆ இங்கே நேருக்கு நேரம் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஒரு குயிக் சிங்கிள். பால் நம்பர் த்ரீ. அங்கே எட்ஜ், சான்ஸ் ஃபார் இங்கே ஒரு சிங்கிள். எட்ஜில் ஒரு சிங்கிள் கிடைக்குது யூசிசி போடலாம். பால் நம்பர் ஃபோர். நல்லா cut shot, goes for one பிச்சில் ஃபீல்டர் கைக்கு போயிருக்கு. இங்கே ஒரு single. Last ball of the first over. Good shot. இங்கே சான்ஸ் ஃபார் ஆ கேட்சை மிஸ் பண்ணிட்டாரு. ஒன் பிச்சில் பவுண்டரி லைனை கிராஸ் பண்ணியிருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் ஓவரில் ஒரு பவுண்டரி கிடச்சிருக்கு யூசிசி போர்டில். இந்த ஃபோர் ரன்னோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the first over U C C eight for no loss ஆடிருக்காங்க. இங்கே செகண்ட் ஓவர் போட நியூ பவுலர் பழனி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ரைட் ஹேண்ட் பவுலர் ஓதோகிலிருந்து ஃபர்ஸ்ட் ஒன். அங்கே எட்ஜ், ஃபீல்டர் நிற்க வச்சிருக்காங்க ஸ்லிப்பில். இங்கே ஒரு சிங்கிள். பால் நம்பர் டூ. அங்கே எட்ஜில் போயிட்டு இருக்கு. சான்ஸ் ஃபார் இங்கே பேக் டு பேக் சிங்கிள்ஸாக ரொட்டேட் பண்ணியிருக்காங்க யூசிசி. பால் நம்பர் த்ரீ. இங்கே லீடிங் எட்ஜில் போயிட்டு இருக்கு. Chance for again single. Back to back சிங்கிள்ஸாக rotate பண்ணியிருக்காங்க. மூணு பாலுமே சேம் ரீஜனில் தான் போயிருக்கு, சேம் ஃபீல்டர் கையில். பால் நம்பர் ஃபோர். இங்கே இன்சைட் எட்ஜ் ஆகி விக்கெட்லேயே நின்றுருக்கு. இங்கே ஒரு சிங்கிள். நாலு பாலுமே சிங்கிளில் கிடச்சிருக்கு. Last two. Good ball, good shot. இங்கே கல்லி ரீஜனில் ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. Last ball of the second over. Good ball. இங்கே பீட்டன். இங்கே தேர்ட் ஓவர் போட நியூ பவுலர் புகழை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ரைட் ஹேண்ட் பவுலர் ஓவர் விக்கெட்லேருந்து ஃபர்ஸ்ட் ஒன். Good shot. இங்கே நேருக்கு நேரம் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் இங்கே ஒரு சிங்கிள். யூசிசி சைடில் சொல்லி ஆகணும், டாட் பால் விடாமல் தொடர்ந்து சிங்கிள்ஸாக ரொட்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல சைன் அவங்கக்கிட்ட. லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு. அகைன் ரீபால் வரணும். குட் ஷாட். இங்கே மடக்கி அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே ஃபீல்டர் இருக்காரு. நல்லா ஜட்ஜ் பண்ணி முட்டி போட்டு பிடிச்சாரு. இங்கே சான்ஸ் ஃபார் ரன் அவுட்டான்னு பார்த்தா கீப்பர் மிஸ் பண்ணதுனால இங்கே ஈஸியாக ரெண்டு ரன் கம்ப்ளீட் பண்ணுறாங்க U C C. Ball number four. Good shot, goes for huge one. Mid wicket ரீஜனில் ஒரு மேக்ஸிமம். இந்த இன்னிங்ஸில் வர ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம் அஜித் பேட்லேருந்து வந்திருக்கு. ஒரு மைட்டி மேக்ஸிமம் எடுத்துகிட்டு வந்திருக்காரு பேட்ஸ்மேன் அஜித்.
Ball number five. அங்கே க்ளீன் போல்டு. சிக்ஸ் அடித்த பேட்ஸ்மேனுக்கு அப்புறமே ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு பவுலர் புகழ். ஒரு ஸ்வீட் ரிவெஞ்சுன்னே சொல்லலாம். இங்கே அஜித் பத்து பால பதினஞ்சு ரன் ஆடிருக்காரு. அதில் ஒரு பவுண்டரி ஒரு சிக்ஸ்ன்னு கிளியர் பண்ணியிருக்காரு. அவரோட இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வருது. அவுட் the wicket loss ஸ்ட்ரைக்ல new batsman Nikhilesh வந்திருக்காரு. நிக்லேஷ் அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். ஆ ஃபர்ஸ்ட் பாலே ரிவர்ஸ் சுவிட்சு கிட்ட திரும்பி அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் நல்ல ஃபீல்டிங் அங்கே. இங்கே டூ ரன்ஸ் ஓடி எடுத்திருக்காங்க விக்கெட்டில். ஈஸி டூ ரன்ஸ் கிடைக்குது யூசிசி போர்டில். At the end of the third over U C C twenty five for one ஆடி இருக்காங்க. இங்கே ஃபோர்த் ஓவர் போட பவுலர் பழனி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அவருக்கான ரெண்டாவது over. Ball number one goes for கையிலே வந்திருக்குங்க. அங்கே ஃபீல்டர் சூப்பராக ஜட்ஜ் பண்ணி பிடிச்சிருக்காரு. இங்கே சேஃப் அண்ட் சூப்பராக டேக் பண்ணியிருக்காரு. இங்கே விக்கெட் நம்பர் டூவை லாஸ் பண்ணுறாங்க யூசிசி. ஜகா ஓப்பனிங் வந்தவர் எட்டு பாலுக்கு ஆறு ரன் அடிக்காரு. அவரோட இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வருது. அவரோட விக்கெட்ல ஸ்ட்ரைக்ல நியூ பேட்ஸ்மேன் பார்த்தி வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் நல்லா லைன் இங்கே பீட்டன். நியூ பேட்ஸ்மேன் ஃபர்ஸ்ட் பாலே நல்லா லீவ் பண்ணுற மாதிரி பால் போட்டிருக்காரு. இங்கே பீட்டன் இருக்கிற batsman. Ball number three good ball. இங்கே தொடர்ந்து ரெண்டு பால் டாட் பாலாக போட்டிருக்காரு பவுலர் பழனி நியூ பேட்ஸ்மேன் அகேன்ஸ்டா. பால் நம்பர் ஃபோர் இங்கே டிஃபென்ஸ் போய் ஒரு சிங்கிளாக மாத்துறாரு batsman Parthi. Ball number five good ball. இங்கே லெக் கட் வேரியேஷன் எடுத்துகிட்டு வந்திருக்காரு பவுலர் பழனி. அவர் போட்ட அஞ்சு பால்ல வெறும் ஒரு ரன் மட்டுமே கன்சிட் பண்ணி சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காரு இந்த ஓவரை. Last ball of the fourth over. Good shot, chance for good taken. இங்கே தேர்ட் விக்கெட்டை ஏர் லெவல் லாஸ் பண்ணுறாங்க யூசிசி. பெரிய பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்திருக்காரு bowler Palani. Nikhilesh gone for two. At the end of the fourth over U C C twenty six for three அடிக்காங்க. லாஸ்ட் ஓவர் போட்ட பழனி ரெண்டு ஓவர் போட்டு வெறும் ஆறு ரன் மட்டுமே கன்சிட் பண்ணி ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. நல்ல கஞ்சத்தனமான பவுலிங்னே சொல்லலாம். இங்கே அஞ்சாவது ஓவர் போட்ட பவுலர் பூபதி வந்திருந்தாரு. அவர் போட்ட ஃபர்ஸ்ட் பாலே ஒயிட் அகைன் ரீ பால். இந்த பால் நீட்டாக டிஃபென்ஸ் போய் ஒரு சிங்கிளாக மாத்தாரு பேட்ஸ்மேன் பார்த்தி. ஈஸியாக டூ ரன்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறாங்க யூசிசி. இந்த பால் டூ ரன்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. Ball number two good shot, chance for no man's லேண்டில் வந்திருக்கு. இங்கே ஒன் பவுன்ஸில் பம்ப் ஆகி பவுண்டரி போயிருக்குங்க. பார்த்தி அவர் பேட்லேருந்து ஃபர்ஸ்ட் பவுண்டரி எடுத்துகிட்டு வராரு. Good shot. Ball number three lower full toss எடுத்து கவர்ஸில் அடிச்சிருக்காரு. பேக்வர்ட் பாயிண்ட்ல ஒரு சிங்கிள். அவுட் ஆஃப் the விக்கெட்ல strike new batsman Vikram வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். இங்கே டிஃபென்ஸ் போய் ஒரு சிங்கிள் ஆடி ஆஃப் the mark போயிருக்காரு batsman Vikram. Ball number five good ball. இங்கே beaten. Last ball of the fifth over good ball. இங்கே தொடர்ந்து ரெண்டு பால் டாட் பால் போட்டு இந்த ஓவர் கம்ப்ளீட் பண்றாரு bowler Boopathi. At the end of the fifth over thirty five for three ஆடி இருக்காங்க யூசிசி. லாஸ்ட் ஓவர் போட்ட பூபதி வெறும் ஒன்பது ரன் போட்டு கொடுத்துட்டு போயிருக்காரு. ஆறாவது ஓவர் போட்ட பவுலர் ராகுல் வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் Good shot, chance for good taken. இங்கே ஃபோர்த் ஒன்று லாஸ் பண்ணுறாங்க U C C. After the wicket loss strike new batsman Sri வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன்று இங்கே ஒரு ஃப்ளிக் மூலியமா டீப் மிட் விக்கெட்டில் ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. Ball number three, good shot, நல்ல சென்சிபிள் பிளே. இங்கே ஒரு சிங்கிள் மட்டுமே இருக்கும் இந்த பாலில். Ball number four, good ball, இங்கே beaten. Ball number five, again ஒரு பெரிய ஷாட்டுக்கான ஆட்டம். தொடர்ந்து ரெண்டு பால் டாட் பாலாக போட்டிருக்காரு பாலர் ராகுல். Last ball of the sixth over. தொடர்ந்து மூணு பால் டாட் பால் போட்டு இந்த ஓவரை கம்ப்ளீட் பண்ணுறாரு பாலர் ராகுல். At the end of the sixth over thirty seven for four ஆடி இருக்காங்க யூசி. இங்கே நெக்ஸ்ட் ஓவர் போகிறதுக்காக பாலர் பூபதி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அவருக்கான ரெண்டாவது over first one good ball, நல்லா லைனில் போட்டிருக்காரு. இங்கே ஒரு லெக் கட் வேரியேஷன் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. Ball number two, chance for இங்கே கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா நோ மேன்ஸ் வந்திருக்கு. இங்கே ஒரு சிங்கிளாக பார்த்தா ரெண்டு ரன் ஓடிட்டு இருக்காங்க. ஈஸியாக ரெண்டு ரன் கம்ப்ளீட் பண்ணுறாங்க U C C. Ball number three, good ball, இங்கே பீட்டன். லாஸ்ட் த்ரீ, இங்கே தொடர்ந்து ரெண்டு பால் டாட் பாலாக போட்டிருக்காரு பாலர் பூபதி. பெரிய ஷாட் ஆட விடாம இது வரைக்கும் நல்லா போட்டிருக்காரு. லாஸ்ட் டூ, டாப் எஜ்ஜில் போயிட்டு இருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரிங்க. ஒரு டாப் எஜ் மூலியமா ஒரு பவுண்டரி எடுத்துட்டு வந்திருக்காரு பேட்ஸ்மேன் பார்த்தி. அவர் கிளியர் பண்ற ரெண்டாவது boundary. At the end of the seventh over forty three for four ஆடி இருக்காங்க யூசிசி. கண்டிப்பாக எழுபதுலேருந்து எண்பது ரன் எடுத்துகிட்டு வந்தால் மட்டுமே ஃபைட்டபிள் டோர் டார்கெட்டாக இருக்கும். அதை பண்ணுவாங்களான்னு பார்க்கலாம். கடைசி ஒரு ஓவர் இருக்குது, யூஸ் பண்ணிப்பாங்களான்னு பார்க்கலாம். இந்த இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போகிறதுக்காக போதும் கருணாகரன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பால் கருணாகரன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஒயிட், அகைன் த்ரீ பால் வந்தார். Chance for good taken. இங்கே ஃபிஃப்த் ஒன்று லாஸ் பண்ணுறாங்க யூசிசி. ஆஃப்டர் the விக்கெட்டில் ஸ்ட்ரைக் நியூ பேட்ஸ்மேன் பாலாஜி வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பால் இங்கே ஃபம்பிள் வர மாதிரி போட்டிருக்காரு பால் கருணாகரன். இங்கே பீட்டன். பால் நம்பர் த்ரீ, இங்கே டிஃபென்ஸ் போய் ஒரு சிங்கிளாக மாத்துறாரு பேட்ஸ்மேன் பாலாஜி. லாஸ்ட் டூ, ஒரு தில் ஸ்கூப்க்கான அட்டம். சான்ஸ் ஃபார் நோமன்ஸ்ல வந்திருக்கு. இங்கே ஒரு பவுண்ட்ரிங்க. பார்த்தி நல்லா இனிஷியேட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காரு. அவர் மட்டும்தான் பவுண்டரிஸில் டீல் பண்ணிட்டு இருக்காரு. இங்கே மூணாவது பவுண்டரி பார்க்குறோம் அவர் பேட்லேருந்து. Last ball of the first innings, sensible play, chance for அங்கே ஃபீல்டர் நிற்க வச்சிருக்காங்க. இங்கே ஒரு சிங்கிள் மட்டும்தான் இருக்கும். இந்த சிங்கிளோட இந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the first innings U C C fifty for five ஆடி இருக்காங்க. ஐம்பத்தி ஒரு ரன் டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க வில்லேஜ் நாமக்கலுக்கு. ரெண்டு டீமும் எந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். பால் பை பால் ரன் ஆனாலே போதும், நாமக்கல் பாய்ஸ் ஈஸியாக வின் பண்ணலாம். ஆனால் ஃபஸ்ட்டு மூணு ஓவர் கண்டெயின் பண்ணாங்கன்னா இவங்களாலையும் மேட்சுக்குள்ளே வர முடியும். அதை பண்ணுவாங்களான்னு பார்க்கலாம் U C C. Stay tuned for second innings. Welcome back. இங்கே செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு. செகண்ட் இன்னிங்ஸில் ஐம்பத்தி ஒரு ரன் டார்கெட்டை சேஸ் பண்ணுறதுக்காக விக்கெட்டில் ரெண்டு பேட்ஸ்மேனும் வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் சதீஷ் இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கில் அன்பு இருப்பார். ஃபர்ஸ்ட் ஓவர் போட பால் பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. Should be go first ball of the second innings. First பாலே ஃபுல்லராக வந்தார். சான்ஸ் ஃபார் இங்கே விக்கெட்டில் ஒரு சிங்கிள் மட்டும் ஓடுறாங்க.
Satish அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே ஆஃப் the mark போயிருக்காரு. நான் ஸ்ட்ரைக் இந்த பேட்ஸ்மேன் அன்பு ஸ்ட்ரைக் அன்னைக்கு வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற first one ball number two. இங்கே ஃபுல்லராக வந்தார், லாங் ஆஃபில் ஒரு சிங்கிளாக மாத்துறாரு பேட்ஸ்மேன் அன்பு. பால் நம்பர் த்ரீ ஒரு நல்ல கட் ஷாட், கேப்பில் போயிட்டு இருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரிங்க. சதீஷ் அவர் பேட்லேருந்து இந்த இன்னிங்ஸில் ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரி, நாலு ரன் நடக்குது. Ball number four good shot. இங்கே கிரவுண்டடாக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் கைக்கே போயிருக்கு. இந்த இந்த பால் ரன் எதுவும் இல்லை, டாட். லாஸ்ட் டூ இங்கே டிஃபென்ஸ் போயிருக்காரு. சான்ஸ் ஃபார் ரன் அவுட்டான்னு பார்த்தா இந்த பாலை ரன் எதுவும் வரல. தொடர்ந்து ரெண்டு பால் டாட் பாலாக போட்டிருக்காரு பாலர் பாத்தி. Last ball of the first over good shot, full toss பாலை தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சை மிஸ் பண்ணிட்டாங்க. இங்கே நல்ல ஃபீல்டிங். இங்கே டூ ரன்ஸ் ஓடி எடுத்திருக்காங்க. இந்த பால் டூ ரன்ஸோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the first over Village Namakkal eight for no loss ஆடி இருக்காங்க. இங்கே செகண்ட் ஓவர் போட பவுலர் ஜகா எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. Right hand bowler over the விக்கெட்லேருந்து first one Jaga to Anbu. Good shot. இங்கே மடக்கி அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஒன் பிச்சில் ஃபீல்டர் கைக்கு போயிருக்காங்க. ஃபீல்டர் பார்த்து நல்ல சேவ். இங்கே டூ ரன்ஸ் ஓடி எடுத்திருக்காங்க. பால் நம்பர் த்ரீ அங்கே ரிவர்ஸை திரும்பி அடிக்க பார்த்தாரு. சான்ஸ் ஃபார் இங்கே தொடர்ந்து ரெண்டு பால் டாட் பாலாக போட்டிருக்காரு பவுலர் ஜகா. தொடர்ந்து ரெண்டு டாட்டுக்கு அப்புறம் பால் நம்பர் ஃபோர் ஆ குட் பால். இங்கே டவுன் the leg வந்திருக்கு. தொடர்ந்து மூணு பால் டாட் பாலாக போட்டிருக்காரு பவுலர் ஜகா. லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு. அகைன் ரீபால் வரணும். Good shot, chance for high in the air, good take and Nicholas begin the stump keeper நல்லா டேக் பண்ணியிருக்காரு. இங்கே பிளட் நம்பர் ஒன்னை எடுத்திருக்காரு பவுலர் ஜகா. இங்கே விக்கெட் நம்பர் ஒன்னை லாஸ் பண்ணுறாங்க village Namakkal. At the end of the second over Village Namakkal boys eleven for one ஆடி இருக்காங்க. இங்கே தேர்ட் ஓவர் போட நியூ பவுலர் அஜித் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ரைட் ஹேண்ட் பவுலர் அரௌண்ட் கலந்து ஃபர்ஸ்ட் ஒன் ஆ குட் பால். கால் மட்டும் இல்லைன்னா ஸ்டெம்பை நாக் பண்ணியிருப்பாரு. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு bowler Ajith. Ball number two good shot. இங்கே ஒரு ஃப்ளிக்கில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் மிட் விக்கெட்டில் ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. அவரோட விக்கெட்டில் ஸ்ட்ரைக்கிங் நியூ பேட்ஸ்மேன் யுவராஜ் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற first one good shot, chance for ஆ கேட்சை மிஸ் பண்ணிட்டாங்க. யுவராஜுக்கு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. பெரிய இன்னிங்ஸாக மாற்ற வரான்னு பார்க்கலாம். இந்த பால டூ ரன்ஸ் ஓடி எடுத்திருக்காங்க. Ball number five good shot. இங்கே ஃபைன் லெக் திசையில் ஒரு பவுண்டரி எடுத்துகிட்டு வராரு பேட்ஸ்மேன் யுவராஜ். ஒரு வாய்ப்பை கொடுத்தாங்க, அதை யூஸ் பண்ணி ஒரு பவுண்டரியாக எடுத்துகிட்டு வந்திருக்காரு. Last ball of the third over good shot. ஸ்லாட்ல வந்த பால் நேருக்கு நேரம் அடிச்சிருக்காரு லாங் ஆனில். ஒரு மேக்ஸிமம் யுவராஜுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தாங்க, அதை யூஸ் பண்ணி ஒரு ஃபோர் ஒரு சிக்ஸ்னு பத்து ரன் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அன்ஸ்டாப்பபுளாக ஸ்கோரை ஏற்றிட்டு இருக்காருன்னு சொல்லலாம். சிக்ஸோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது.
At the end of the third over Village Boys twenty four for one ஆடி இருக்காங்க. இங்கே நாலாவது ஓவர் போட நியூ பவுலர் நிக்கிலேஷ் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. லெஃப்ட் ஆர்ம் பவுலர் அரௌண்ட் கால்லேருந்து ஃபர்ஸ்ட் ஒன் எட்ஜில் போயிட்டு இருக்கு. சான்ஸ் ஃபார் ஆ கேட்சை மிஸ் பண்ணிட்டாரு. இங்கே விக்கெட்டில் ரெண்டாவது ரன் ஓடிட்டு இருக்காங்க. சான்ஸ் ஃபார் ரன் அவுட்டான்னு பார்த்தா ரன் அவுட்டும் மிஸ்ஸுங்க. இங்கே மூணாவது ரனுக்காக அட்டம் ஆகும்னு பார்த்தா இல்லைங்க, ரெண்டு ரனோட ஸ்டாப் பண்ணுறாங்க. டூ ரன்ஸ் இந்த பாலில். Ball number two good ball, இங்கே பீட்டன். பால் நம்பர் த்ரீ நல்ல கட் ஷாட், சான்ஸ் ஃபார் ஒரு பவுண்டரி போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இங்கே ஒரு பவுண்ட்ரிங்க. சதீஷ் அவர் பேட்லேருந்து ரெண்டாவது பவுண்டரி எடுத்துகிட்டு வராரு. Good shot. Ball number four good shot, straight to straight அடிச்சிருக்காரு. Chance for good take and பெரிய ஷாட் ஆடிட்டு இருக்க பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்திருக்காரு பவுலர் நிக்லேஷ். இங்கே சதீஷ் பதினோரு பால் பதினாலு ரன் ஆடிந்தார். அவரோட இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வருது. ரெண்டு பவுண்டரிஸ் கிளியர் பண்ணியிருந்தாரு. அவரோட விக்கெட்டில் ஸ்ட்ரைட் நியூ பேட்ஸ்மேன் கருணாகரன் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் குட் சேவ். இங்கே ஒரு சிங்கிள் மட்டும்தான். Last ball of the fourth over. அங்கே ரிவர்ஸ் ஹிட்டில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரிங்க. இந்த ஓவரில் கடைசி பால் ஒரு பவுண்ட்ரியோட முடிக்கிறாங்க. At the end of the fourth over thirty five for two ஆடி இருக்காங்க வில்லேஜ் பாய்ஸ். இங்கே அஞ்சாவது ஓவர் போட்ட பவுலர் பார்த்தி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இன்னும் இருபத்தி நாலு பாலுக்கு பதினாறு ரன் ஆடணும். இந்த ஓவரை பிடிச்சி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக பேட் மாறும். Ball number one good shot goes for ஃபுல்லராக வந்தார். ஸ்லாட்டில் வந்த பாலை நேருக்கு நேராக லாங் ஆனில் ஒரு மேக்ஸிமம் எடுத்துகிட்டு வந்திருக்காரு batsman Karunakaran. Mighty maximum Village Boys போர்டில் ஏடாது. Ball number two good shot again, chance for ஆ ஒரு கையில் பட்டு வெளியே போயிருக்கு. இங்கே பேக் டு பேக் ரெண்டு மேக்ஸிமம் எடுத்துகிட்டு வராரு பேட்ஸ்மேன் கருணாகரன். அவர் ஃபேஸ் பண்ண மூணு பால்ல ரெண்டு கிளியர் பண்ணியிருக்காரு வெளியே. பால் நம்பர் த்ரீ நாலு run more to win. Good shot. இங்கே லாங் ஆஃப்ல அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் இங்கே ஒரு single. Ball number four good shot. அங்கே மிஸ்ஃபீல்ட்னால ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. Ball number five slow run போட்டிருக்காரு. சான்ஸ் ஃபார் தூக்கி விட்டுருக்காரு. நோமன்ஸ் லேண்டில் வந்திருக்கு. இங்கே விக்கெட்டில் ஒரு சிங்கிள் மட்டும்தான். இந்த சிங்கிளோட இந்த மேட்ச் டை ஆகுது. இன்னும் ஒரு ரன் மட்டும் win. Last ball of the fifth over அங்கே ரிவர்ஸ் சைடில் திரும்பினாரு, ஆனால் பால் கனெக்ட் பண்ண முடியல. இங்கே பீட்டன். இந்த டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the fifth over fifty for two ஆடி இருக்காங்க வில்லேஜ் நாமக்கல் பாய்ஸ். இங்கே நெக்ஸ்ட் ஓவர் போட்ட பால் நிக்லேஸ் வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன். அங்கே நீட்டாக ஒரு டிஃபென்ஸ் மட்டும் போயிருக்காரு. இந்த பால் ரன் எதுவும் இல்லை. டாட். பால் நம்பர் த்ரீ நல்ல கட் ஷாட், சான்ஸ் ஃபார் இங்கே பவுண்ட்ரி. பவுண்ட்ரியோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க வில்லேஜ் நாமக்கல் பாய்ஸ். எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் இந்த மேட்சை வின் பண்ணி செகண்ட் ரவுண்டுக்குள்ளே என்ட்ரி ஆயிருக்காங்க. அவங்க டீமுக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இங்கே நல்லா தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. நிறையா டாட் பால் ஆகிட்டாங்க பேட்டிங்கில். அதனால் லோ டார்கெட் ஃபிக்ஸ் பண்ண முடிஞ்சுச்சு. அதை இவங்க ஈஸியாக டார்கெட் பண்ணி நெக்ஸ்ட் ரவுண்டு போயிட்டாங்க. இருந்தாலுமே ரெண்டு டீமுக்குமே அவங்களோட அப்கமிங் மேட்சஸ்க்கும் அப்கமிங் டோர்னமெண்ட்ஸ்க்கும் நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். Stay tuned for next round of matches.